ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம் and welcome to our channel. So இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு தை வெள்ளி. ஸோ அந்த தை வெள்ளி அப்போது நம்ம வந்து எப்படி வந்து ஒரு பூஜா ரூமை எப்படி நம்ம டெக்கரேட் பண்ணுறது அப்படிங்கிறதும், அட் the same time வந்து நம்ம எப்படி வீடை பாசிட்டிவாக வச்சுக்கலாம், எப்படி வந்து நம்ம ப்ளசண்ட்டாகவும் வச்சுக்கலாம், இந்த மாதிரி நம்ம ஒரு டெக்கரேட்டிவ் பண்ணுறதுனால அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேன். ஸோ இது எப்படி பண்ணுறோங்கிறத நான் வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. சைட் பை சைட் நான் இதில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஸோ என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம பேசிக்காகவே என்ன பண்ணுவோம், முந்தா முன்னாடி இருந்தே வெள்ளி செவ்வாய் அப்படின்னா வீடு வந்து தேய்க்கிற, விளக்கு தேய்க்கிறது, வீடு துடைக்கிறது, இந்த மாதிரி சேம் பண்ணும்போது அட் the same time இதை மாதிரியும் நீங்கள் பண்ணி வைங்க. இதை மாதிரி பண்ணி வைக்கும்போது இப்போ என்ன சொல்கிறாங்க, வாசலில் உருளி வைக்கும்போது நீங்கள் உருளி பார்க்குறீங்க, பூ உருளி வைக்கும்போது வீட்டுக்கு வர்றவங்க அதை பார்க்கும்போது அந்த ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கிறதோட கண் திருஷ்டி நீங்கும்னு சொல்கிறாங்க. ஸோ வரவங்களோட அட்டென்ஷன் வந்து வேறு பக்கமாக போயிடும். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஏதாவது சம் டெக்கரேஷன்ஸும் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு நீங்கள் பூஜை பண்ண மாதிரியும் இருக்கும். அட் the same time வந்து நீங்கள் இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணி வீடை வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாகவும் ஒரு பாசிட்டிவ் வைபோடையும் நீங்கள் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் எப்போவுமே பாசிட்டிவ் மைண்டோடையும் இருக்கிற மாதிரி இருக்கும். உங்கள் லை உங்கள் லைஃப் வந்து பாசிட்டிவ் லைஃபாகவும் போகிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ அது இந்த மாதிரி நீங்கள் வந்து ஏதாவது ஒரு டெக்கரேஷன் வந்து சிம்பிளாக ரொம்ப டைம் எடுக்காமல் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸில் முடிக்கிற மாதிரியாகவும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இப்போ இந்த வீடியோ நான் பண்ணுறதுக்கே டூ மினிட்ஸ் தான் ஆகுதுன்னா நீங்கள் செய்கிறதுக்குமே அதே டூ மினிட்ஸ் தான் ஆக போகுது. ஸோ வெள்ளிக்கிழமை வேலையோட இதையும் ஒரு டூ மினிட்ஸ் செஞ்சு செஞ்சிட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லாயிருக்கும். அட் the same time நான் இது பண் இதில் பார்த்தீங்கன்னா நான் முருகரையும் தூக்கி வச்சு தான் நான் வந்து இந்த டெக்கரேஷன் பண்ணதுனால ஒரு தை வெள்ளியோ இல்லை ஒரு தை கிருத்திகை வருதோ அப்படின்னா நம்ம அந்த பூஜையும் சேர்த்து முருகருக்கு சேர்த்து பண்ண ஃபீ ஃபினிஷும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு இப்போ முருகருக்கு வந்து விளக்கு போடுவாங்க இருக்க இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு டெக்கரேஷன் பண்ணி நீங்கள் விளக்கு வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி வீட்டிலே விளக்கு போடுறதுனால நம்ம என்ன நினச்சாலும் நடக்கும். இப்போ நமக்கு கோயில் போய் விளக்கு போட முடியல அப்படின்னா நம்ம வீட்டில் கூட இந்த மாதிரி விளக்கு போட்டு கும்பிடலாம். இப்போ கோயிலே எல்லாருமே வெத்தலை தீபம் ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? ஸோ இதே கூட நீங்கள் வெத்தலை தீபம் மாதிரி ஏற்றி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்த சேனலுக்கு. நன்றி, வணக்கம்.